கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக அதிமுகவை சேர்ந்த அம்மன் அர்ஜுன் இருந்து வருகிறார். இந்நிலையில் இந்த தொகுதியினை கூட்டணி கட்சியான பாஜகவிற்கு ஒதுக்க அதிமுக தலைமை திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பாஜகவின் தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் இந்த தொகுதியில் போட்டியிடுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துள்ளார். எனவே கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியினை கட்டாயம் ஒதுக்க வேண்டும் என பாஜகவினர் அதிமுக தலைமையை வலியுறுத்தி வருகின்றனர். பாஜகவின் நிர்பந்தத்தை தொடர்ந்து கோவை தெற்கு தொகுதியை பாஜகவிற்கு ஒதுக்க அதிமுக தலைமை முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த அக்கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் இன்று கோவை மாவட்ட அதிமுக தலைமை அலுவலகமான இதய தெய்வம் மாளிகையில் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட 5 பகுதி செயலாளர்கள் மற்றும் 20க்கும் மேற்பட்ட கிளை செயலாளர்கள் அனைவரும் ராஜினாமா கடிதத்துடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சட்டையை கழற்றி தரையில் படுத்துக்கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்ட அதிமுகவினர் தற்பொழுது எம்எல்ஏ அம்மன் அர்ஜுனுக்கே இந்த தொகுதியினை மீண்டும் வழங்க வேண்டும் எனவும், கூட்டணி கட்சியினருக்கு இந்த தொகுதியினை வழங்கினால் அனைத்து நிர்வாகிகளும் ஒட்டுமொத்தமாக ராஜினாமா செய்வதை தவிர வேறு வழியில்லை எனவும் போராட்டத்தில் ஈடுபட்ட அதிமுக நிர்வாகிகள் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து அதிமுக தலைமை அலுவலகத்தில் இருந்த நிர்வாகிகள் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை சமரசப்படுத்தினர். அதிமுக நிர்வாகிகளின் போராட்டம் காரணமாக கோவை அதிமுக அலுவலகத்தில் ஒரு மணி நேரத்துக்கும் மேலாக பரபரப்பான சூழ்நிலை நிலவியது.
பகுதி மக்களுக்கு தண்ணி இல்லையா, கரண்ட் இல்லையா, 5 வருஷமா கவுன்சிலர் இல்ல, அந்த 5 வருஷ கவுன்சிலரோட குறையும் வந்து அம்மன் எனர்ஜி அவர்கள் தீர்த்து வச்சார். அப்படிப்பட்ட நல்லெண்ணம் படைத்தவர், நல்ல யதார்த்தமானவர். இப்படிப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினரை எனக்கு 53 வயசாச்சு. இந்த வயசுல இந்த மாதிரி ஒரு எம்எல்ஏவை என் வாழ்நாள்ல சத்தியமா பார்த்ததில்லை. இந்த குமரர்களுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அத்தனை பேரும் வந்து அவர் மேல வச்சிருக்கிற பாசம் தான், அவர் மேல உயிரையே வச்சிருக்கிறாங்க. இந்த தெற்கு தொகுதியை பொறுத்த வரைக்கும் மீண்டும் அம்மன் கே அர்ஜுன் அவர்களுக்கு கொடுத்தால் தான் மாபெரும் வெற்றி வரும், உறுதியாக வெற்றி வரும். என் பேர் கோவை ராஜன். கோவை ராஜன். இந்த தொகுதி வந்து வானதி சீனிவாசனுக்கு என்று அறிவிப்பதாக சொல்லி இருக்கிறார்கள். அது எங்களை கேட்டு எங்கள் மனம் தாழவில்லை. எனவேதான் நாங்கள் வந்து உள்ள குமரலோடு இந்த தொகுதியில் எல்லா கிளை செயலாளரும், எல்லா பகுதி செயலாளரும், எல்லா பொறுப்பாளர்களும், அனைத்து அதிமுக எல்லா தொண்டர்களும் அரும்பாடுபட்டு இந்த தொகுதியை இரும்பு கோட்டையாக மாற்றி வைத்திருக்கிறார் எங்களுடைய மாவட்ட செயலாளர் திரு அம்மன் கே அர்ஜுனன் அவர்கள். பாஜக ஒதுக்குனா நாங்கள் வந்து நிச்சயமாக ஏற்றுக்க மாட்டோம். எங்களுக்கு யதார்த்தமான ஒரு எம்எல்ஏ, உண்மையாக உழைக்கின்ற ஒரு எம்எல்ஏ. உங்களுக்கு அத்தனை பத்திரிகையாளர் அத்தனை பேர்த்துக்குமே தெரியும். நீங்க எத்தனையோ பேர்த்த பார்த்திருப்பீங்க உங்க சர்வீஸ்ல. இவர் மாதிரி ஒரு எம்எல்ஏவை சத்தியமா அந்த ஆண்டவனுக்கு உண்மையா பார்த்ததே கிடையாது. மீண்டும் இவர்தான் எங்களுக்கு வேண்டும் என்றதா.
கீழே காமினா.